வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். திரு எம் ஆறுமுகம் 18ஆம் படி பூஜை சிறப்பான முறையில் நடத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் செட்டித்தாங்கல் ஊராட்சி வள்ளலார் நகர் விவேகானந்தர் தெருவில் இன்று எம் ஆறுமுகம் அவர்கள் தன் வீட்டு அருகில் 18ஆம் படி பூஜை சிறப்பான முறையில் இன்று 27/11/2024 பகலில் 11 மணி முதல் 2 மணி வரை சிறப்பான முறையில் இந்த ஸ்ரீ ஐயப்பன் படி பூஜை மற்றும் 18ஆம் ஆண்டு பூஜையும் சிறப்பாக நடத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்களையும், ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி பரிமளா தியாகராஜன் அவர்களையும், செட்டித்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வளர்மதி அன்பழகன் அவர்களையும், ராணிப்பேட்டை நகர செயலாளர் KP Santhosh அவர்களையும், திரு KG துரை அவர்களையும் சிறப்பான முறையில் 18ஆம் படி பூஜை நடத்திய எம் ஆறுமுகம் அவர்கள் அவர்களை சிறப்பாக வரவேற்று சிறப்புகள் செய்து மகிழ்ந்தார். இந்த 18ஆம் படி பூஜையில் பல்வேறு பகுதியிலிருந்து சுவாமிமார்கள், ஐயப்ப பக்தர்கள், ஆன்மீக நண்பர்கள், குறிப்பாக விவேகானந்தர் நகரில் தெருவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த 18ஆம் படி பூஜையை சிறப்புடன் வணங்கி மகிழ்ந்து ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெற்றனர். இந்த 18ஆம் படி பூஜை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியவர் திரு எம் ஆறுமுகம் அவர்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக ஸ்ரீ ஐயப்பன் படி பூஜை மற்றும் 18ஆம் ஆண்டு பூஜை விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.